Pollachi அருகே கோவல்பாளையத்தில் இருந்து காணியாளம் பாளையம் செல்லும் சாலை ஓரமுள்ள தனியார் தோட்ட பாறைக்குழியில் மூட்டை மூட்டையாக கொட்டப்பட்ட கழிவுகளால் துர்நாற்றம் வீசும் நிலையில் பொதுமக்கள் கடும் அவதிக்கு ஆளாகியிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் நடேசன். நடேசன், இது தொடர்பான முழு விவரங்களையும் விவரிங்க.
வணக்கம். பொள்ளாச்சி அருகே கோயில்பாளையத்திலிருந்து காணியாளம்பாளையம் கிராமத்திற்கு செல்லும் சாலை ஓரத்தில் பாலகிருஷ்ணன் என்பவருக்கு சொந்தமான விவசாய நிலம் உள்ளது. இந்த சாலை வழியாக காணியாளம்பாளையம், வலசுபாளையம், தேவனாம்பாளையம், கப்பலங்கரை உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களுக்கும் செல்லும் ரோடு செல்கிறது. இந்த சாலை அருகில் பாலகிருஷ்ணன் என்பவர் தனக்கு சொந்தமான இடத்தை சீரமைப்பு செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலத்தில் ராட்சத அளவில் பயன்படுத்தப்படாமல் இருந்த பாறைக்குழி இருந்தது. அந்த பாறைக்குழி பகுதியில் தனியார் நிறுவனத்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட கழிவுகள் கொட்டப்பட்டு அதன் மீது மணல் கொட்டி மூடும் பணி நடைபெற்று வந்தது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக இந்த சாலையில் செல்லும் பொதுமக்கள் கடும் துர்நாற்றம் வீசுவதாக சந்தேகமடைந்த பொதுமக்கள் அந்த பகுதி சென்று பார்த்தபோது அந்த இடத்தில் தோட்டத்து உரிமையாளர் அந்த பகுதி பொதுமக்கள் சென்று பார்ப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் இன்று பொதுமக்கள் போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்துக்கு வந்த வருவாய்த்துறையினர், போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் பாறைக்குழி பகுதியில் கொட்டப்பட்டுள்ள கழிவுகளை ஆய்வு செய்து வருகின்றனர். அந்த பகுதி பொதுமக்கள் கூறும்போது கேரளா கழிவுகளை பாறைக்கு அடிப்பு பாறைக்குழி அடிப்பகுதியில் போட்டு அதற்கு மேல் தனியார் தொழிற்சாலையில் உள்ள பிளாஸ்டிக் கழிவுகளை போட்டு மூடி வைத்ததாகவும் பொதுமக்கள் வருவாய்த்துறையினர் மற்றும் போலீசாரிடம் புகார் தெரிவித்தனர். தற்போது சம்பவ இடத்தில் போலீசார், வருவாய்த்துறையினர் தீவிர ஆய்வு நடத்தி வருகின்றனர். இது சம்பந்தமாக தோட்டத்து உரிமையாளர் பாலகிருஷ்ணன் கேட்டபோது அவர் தனது தோட்டத்தில் உள்ள குழியை மூடுவதற்கு மருத்துவ கழிவுகள் எதுவும் கொட்டப்படவில்லை, அருகில் உள்ள தனியார் தொழிற்சாலைகளில் உள்ள கழிவுகளை கொட்டிதான் தனது பள்ளத்தை மூடி வருவதாக தெரிவித்துள்ளனர். இருந்தாலும் இரு வருவாய்த்துறையினர் மற்றும் போலீசார் சம்பவ இடத்தில் அந்த பாறைக்குழியில் உள்ள கழிவுகளை எடுத்து ஆய்வு செய்த பின்னரே அதில் மருத்துவ கழிவு உள்ளதா இல்லையா என்பது தெரிய வரும். தற்போது இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி நடேசன். இதனிடையே இது தொடர்பாக பொதுமக்கள் அளித்த பேட்டிகளை பார்க்கலாம்.
கக்கடவு கிராமத்தில் இருக்கோம். இங்கே வந்து கக்கடவு, காணியாம்பாளையம், வலசுப்பாளையம், வகுத்தம்பாளையம் இது மாதிரி வந்து நிறைய சின்ன சின்ன கிராமங்களுக்கு வந்து இது மெயின் ரோடு, இது வழியாக தான் நாங்கள் போய் ஆகணும். போகிற டைமில் பார்த்திங்கன்னா இங்கே வந்து எரிச்சிட்ருக்கிறாங்க. ஒரு துர்நாற்றம் வீசுது. என்னென்னு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது லோடு கேரளா கழிவு, மருத்துவ கழிவு, கோழி கழிவு, அதுக்கு மேலே வந்து அட்டை கழிவு எல்லாமே போட்டு எரிச்சிட்ருக்காங்க. அதை வந்து நாங்கள் அது என்னென்னு பார்க்க வரையில் ஒரு சந்தேகத்துக்கு இடமாக சில விஷயங்கள் நடக்கையில் பார்க்க வர்றப்ப யாரையும் உள்ளே அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதிகாரிகளுக்கு நாங்கள் எல்லாம் தெரிவிச்சிட்டோம். அங்கே வந்து எரிக்கிறதுனால பார்த்திங்கன்னா துர்நாற்றம் வீசுது. இப்போ வந்து பருவமழை வந்துட்டு இருக்கிறதுனால இந்த தண்ணி வந்து அப்படியே கிணத்துக்குள்ளே வருது. கிணத்து தண்ணியோட குடி தண்ணீரோட நிறம் மாறுது. அதெல்லாம் வந்து பார்க்குறப்ப எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. நாங்கள் ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட சொல்லி அவங்க மூலிமா வந்து இங்கே போராட்டம் பண்ணலான்ட்டு இருக்கோம். அதாவது இந்த பகுதி பொதுவாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி அந்த சைடு தான் மருத்துவ கழிவெல்லாம் கொட்டிகிட்டு இருக்கிறாங்கன்னு நாங்கள் பேப்பரில் நியூஸ்ல எல்லாம் பார்க்குறோம். எங்கள் பகுதியில் இது வரைக்கும் இல்லாமல் இருந்தது, இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் வந்து அதிகாரிகள் தக்க நடவடிக்கை எடுத்து இது மாதிரி மேலும் தொடராமல் இருக்க எங்களுக்கு பண்ணி கொடுக்குற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.